அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி புதிய 500 ரூபாய் மற்றும் 10 ரூபாய் நோட்டுகள் வெளியிடப்படும் என தற்போது ரிசர்வ் வங்கி முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி என்ன ஒரு புதிய மாற்றங்கள், மீண்டும் 10 ரூபாய் மற்றும் 500 ரூபாய் நோட்டுகள் மாற்றம் செய்யப்படுமா, எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரிசர்வ் வங்கி வெளியிடப்படும் பல்வேறு முக்கிய அறிவிப்புகள், 10 ரூபாய் மற்றும் 500 ரூபாய் நோட்டுகள் பற்றி பல்வேறு முக்கிய செய்திகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். ரிசர்வ் வங்கியின் ஆளுநர் சஞ்சய் மல்கோத்ரா கையெழுத்துடன் கூடிய புதிய 10 ரூபாய் மற்றும் 500 ரூபாய் நோட்டுகள் அறிமுகம் செய்யப்படும் தற்போது ரிசர்வ் வங்கி முக்கியமான அறிவிப்பு அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது மகாத்மா காந்தி தொடரின் கீழ் இந்த அறிவிப்பு வெளியிடப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. முந்தைய நோட்டுகள் செல்லுபடி ஆகும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இதற்கு முன்னாடி 10 ரூபாய் மற்றும் 500 ரூபாய் நோட்டுகள் அச்சடிக்கப்பட்டாங்க. அந்த ரூபாய் நோட்டுகளும் செல்லுபடி ஆகும்னு அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று இந்த அதாவது 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி சஞ்சய் மல்கோத்ரா பதவியேற்றாங்க. இதற்கு முன்னாடி சக்திகாந்த் தாஸ் அப்படின்றவங்க ரிசர்வ் வங்கியோட ஆளுநராக இருந்தாங்க. அப்படி ஆளுநராக இருக்க போது அவர்கள் ரூபாய் நோட்டுகள் விடப்பட்டாங்க. ஒவ்வொரு முறையும் ரிசர்வ் வங்கி ஆளுநர் மீண்டும் புதிதாக பதவியேற்கும் போது புதிய ரூபாய் நோட்டுகள் அச்சடிக்கப்படுவது வழக்கமாக உள்ளது. அதன் அடிப்படையில் அவர்கள் கையெழுத்துடன் கூடிய ரூபாய் நோட்டுகள் விடப்படும் தற்போது ரிசர்வ் வங்கி அறிவிக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் தற்போது 10 ரூபாய் மற்றும் 500 ரூபாய் நோட்டுகள் சஞ்சய் மல்கோத்ரா ஆளுநராக இருக்கும்போது அவர்கள் கையெழுத்துடன் கூடிய இந்த நோட்டுகள் வெளியிடப்பட்டன தற்போது ரிசர்வ் வங்கி முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக இந்த ரூபாய் நோட்டுகள் கண்டிப்பாக மக்களிடம் செல்லுபடியாகும்னு அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக பழைய ரூபாய் நோட்டுகளும் மக்களிடம் கண்டிப்பாக செல்லுபடி ஆகும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாதுன்னு அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது புதிய 500 ரூபாய் நோட்டுகளும் பழைய 500 ரூபாய் நோட்டுகளும் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாதுன்னு அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் அதற்கான கையெழுத்து மட்டும் மாற்றம் ஏற்படும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. குறிப்பாக இந்த ரூபாய் நோட்டுகள் அனைவரிடமும் செல்லுபடியாகும் என தற்போது அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு தற்போது ரிசர்வ்